Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்களா? ஒரு பாவக்காய் நீளமாக வாங்கியிருக்கேங்க. மேலேயும் கீழ்பாகத்தையும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதனோட உள்ளே இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அந்த விதையெல்லாம் எடுத்துடணுங்க சுத்தமாக. பாவக்காய் கசப்புத்தன்மை கொண்டதானாலும் சாப்பிட்றதுனால உள்ள நன்மைகள்: இரத்த சர்க்கரையை சீராக்குங்க, எடை குறைக்கும், செரிமானத்தை மேம்படுத்துங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், தோல் மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் ஆகியவையெல்லாம் வந்துங்க இதனால் நம்மளுக்கு ரொம்ப நல்லதே நடக்குங்க. இது சத்துக்கள் நிறைந்த காய்கறியாகும். இதை உணவில் சேர்ப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லதுங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுங்க. மேலும் இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. இதில் குறைந்த கலோரி உள்ளது மற்றும் கொழுப்பு வளர்சிதை மாற்றம் செய்ய தூண்டுகிறது. இது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பாவக்காய் உதவுகிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பாவக்காய் உதவுகிறது. தோல் மற்றும் கண் ஆரோக்கியத்திற்கும் இது நன்மை பயக்கும். இந்த பாவக்காய் சாப்பிட்றதுனால பாருங்கள் எவ்வளவெல்லாம் நன்மைன்னு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுங்க. இதில் நீர், ஆக்சிஜனேற்றுகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் எல்லாம் இருக்குதுங்க. நம்ம வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாவக்காயும் பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுங்க. பாவக்காயை நல்லா அதில் சேர்த்திங்க, நல்லா வணக்கலாங்க. பாவக்காய் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வணக்கலாங்க. எதுக்காகன்னா அதனோட கசப்புத்தன்மை கொஞ்சம் நீங்குங்க. அதுக்காக பாவக்காயை தனியாக வணக்கி எடுத்துடலாங்க. நல்லா பெரட்டி எடுத்துடணுங்க. இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மிகவும் ரொம்ப நல்லதுங்க பாவக்காய். இவ்வளோ நன்மையுள்ள பாவக்காயை வந்துங்க நம்ம சாப்பிட்டு மகிழ்வோம். ஆமாம், எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, குடல் புண்ணு இந்த உள்ளே வந்துங்க புழுக்கள்லாம் இருந்தால் கூட போயிடும் பாவக்காய் சாப்பிட்றனாலேன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வணங்கின பிறகு எடுத்து தட்டில் மாற்றி வச்சுட்டு அதே வாணலியில் ஆயில் 2 டீஸ்பூன் விட்டுங்க. கடுகு 1 ஸ்பூனுங்க. இல்லை அதே ஆயில் இருந்தாலும் கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்து பருப்பு 1 ஸ்பூன். இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. வெங்காயம் வந்துங்க 2-3 வெங்காயம் சின்ன சைஸில் கட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கட்டுங்க வெங்காயம்.
தக்காளி 2ங்க. நல்லா வணக்கலாங்க. நல்லா தக்காளி வந்துங்க நல்லா வணக்கலாங்க. 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். தேவையான அளவு இந்த வெங்காயம் தக்காளிக்கு அளவாக சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 டீஸ்பூன் போட்டுருக்குறேங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காதுங்க. பாவக்காய்க்கு நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. அப்போ தான் வந்துங்க நல்லாயிருக்கும். பாவக்காயில் வந்துங்க இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு எல்லாமே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துங்க 1 டீஸ்பூன் போட்டேங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அதோட இந்த வணக்கி வச்ச பாவக்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் மல்லித்தூள் 1/2 டீஸ்பூனுங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதோட இந்த பாவக்காய்க்கும் தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சால்ட் சேர்த்திருக்கோம். லைட்டாக மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திட்டுங்க நல்லா பாவக்காய்க்கு அது நல்லா பெரட்டி விட்டே இருக்கணுங்க. இப்போ தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு பெரட்டணுங்க. பாவக்காய் ஆல்ரெடி வந்துங்க நம்ம எண்ணெயில் வணக்கினதுனால பாதி வெந்திருக்குங்க. இப்போ மீதி பாதியும் நம்ம இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுருந்தா தாங்க அடி பிடிக்காது. 10 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. நான் லைட்டாக வந்து புளித்தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கிறேங்க. நீங்கள் வேணுன்னா ஆப்ஷன் தாங்க. அப்புறம் வெல்லம் ஒரு துண்டு போட்டிருக்கிறேங்க. நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கருப்பு வெல்லம் போட்டிருக்கிறேங்க.
நல்லா பரட்டி விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து தேங்காய் வந்துங்க ஒரு அரை மூடி தேங்காய் திருகி போட்டுருக்குறேங்க. பாவக்காய்க்கு மட்டும் இந்த மாதிரி செய்யணுங்க. இது பாவக்காய் வறுவலுன்னு சொல்லுவாங்க, பொரியலுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் நல்லா போட்ட பிறகு ஒரு 5 நிமிஷங்க தேங்காய் அப்படியே பெரட்டி விட்டுட்டுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேயே இருக்கட்டுங்க ஒரு 10 நிமிஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முக்கியமானது ஹைப்புங்கிற பட்டன் வந்துங்க கீழே இருக்கும், அதை தட்டிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நம்ம எந்த சமையல் பண்ணும்போதும் அன்போடும் மனசில் வந்து பகவான் நாமத்தையும் சொல்லிவிட்டு இறைவனோட நாமத்தையும் சொல்லிட்டு செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குழந்தைங்க, நம்ம கணவரெல்லாம் நம்ம மேலே இன்னும் பிரியமாக இருப்பாங்க. அவங்க சாப்பிடும்போது அந்த சமையலும் நல்லா, நம்ம செஞ்ச சமையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேருங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் கழித்து வேறு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாங்க. Thank you for வாட்சிங். Bye friends.